Hello guys, welcome or welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரீங்க அப்படின்னா என்னோட நேம் பிரியா. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டேப் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் என்னென்ன இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதுலேயும் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பைபாஸ் டச் பண்ணிட்டோம், பாலக்காடு பைபாஸ். ஸோ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் போகிறப்போ நம்மளோட கோ ரைடருக்கு வந்து பெட்ரோல் அடிக்கணும். ஸோ அதனால பெட்ரோல் போட்டுட்டு போயிடுவோம். சரி, அவர் பெட்ரோல் போட்டுட்டு வரட்டும், நம்ம அப்படியே இந்த சைடு நிற்போம். ஆமாம், இப்போவே எக்ஸாஸ்ட் ஆயிடுவேன் போலயே நான். இந்த ட்ரிப் வந்து ஒரு 3 days trip, அதாவது 3 nights இல்லை 2 nights 3 days. And நீங்கள் என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது, ஏன் எப்போ பார்த்தாலும் கேரளாவே போகிற, வேறு பிளேஸ்லாம் போக மாட்டியா அப்படின்னு. நான் பண்ணலிங்க, என் கோ ரைடர் தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் என் கோ ரைடர் தான் வந்து இந்த ட்ரிப்பு பிளான் பண்ணாங்க. ஸோ என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன் இப்போ இங்கே நிறுத்தியிருக்கேன் அப்படின்னா, அங்கே ஒரு பையன் நம்மளுக்கு வந்து கை காமிச்சான். அது கேமராவில் வியூ ஆச்சா இல்லையா அப்படின்னு தெரியல. அவன் வந்து என்னோட காலேஜ் மேட் தான், என் தம்பி, அதாவது என்னை விட சின்ன பையன், பட் சேம் கிளாஸ் தான் ரெண்டு பேரும். ஸோ அவனை தான் வந்து இப்போ பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு இருக்கோம். அங்கேயே ஒரு டைம் கை காமிச்சான், எனக்கு அவனை மாதிரி இருந்துச்சு லைட்டாக. சரி ஓகே வேறு யாரோ இருக்கும் அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். பட் மறுபடியும் இப்போ வரப்போ நல்லா பார்த்தேன். சரி போகிறப்ப அப்படியே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னா இங்கே வந்து நிற்கிறோம்.
ஸோ எஸ், பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ அப்படியே நம்ம வந்து கிளம்புறோம். இன்னைக்கு கிளைமேட் வந்து இப்படியே இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ரொம்ப வெயில் அடிக்காம சட்டிலாக அப்படியே காமாக நம்மளுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்ணுறதுக்கு வந்து 6 to 8 hours ஆகுங்க சாலிடாக. ஸோ அங்கங்கே நம்ம பிட் ஸ்டாப் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா 8 hours ஆகும்னு வச்சுக்கலாமே. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது. இங்கே எனக்கு வழி தெரியும், நான் ஏன் இதுக்கு மேப் போட்டு வச்சுருக்கேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா சார்ஜ் சீக்கிரம் டவுன் ஆயிருங்க. ஸோ வழி தெரிகிற வரைக்கும் நம்ம போய்க்கலாம், அதுக்கப்புறம் வேணால் நம்ம மேப் போட்டுக்கலாம். த்ரிஷூர் போய் தான் நம்ம வந்து கட் ஆகும். அண்ணே கொஞ்சம் வழி விட்டுனா நான் போயிடுவேன் அண்ணே. ஓ பயங்கரமாக காத்தடிக்குதுங்க, செம்ம காத்தடிக்குது. Done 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 done.
ஓகே, நம்ம ஏதாச்சும் ஒரு கெஃபேல நிறுத்தி, கெஃபே ஆர் பேக்கரி நிறுத்தி ஏதாச்சும் லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். நான் நேற்று நைட் ஒரு 7:30க்கு சாப்பிட்டேன். இப்போல்லாம் 7:30 7க்குள்ளேயே வந்து டின்னர் முடிச்சிடுறேன். ஏன்னா அதுக்கு மேலே சாப்பிட்டா வந்து டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது எனக்கு பெருசாக. அண்ட் ஸ்டொமக் ரொம்ப பெயின் ஆகுது. ஸோ அதனால கொஞ்சம் ஏர்லி டின்னர் ட்ரை பண்ணுறேன் இப்போது. ஆனால் அதுவும் ஹெல்த்தியாக சாப்பிடல, நான் தான் சாப்பிட்டேன். அதுவுமே எனக்கு பிடிக்கல. ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்டேன். அது பெருசாக நல்லா எஸ் அதான் நான் தான் சாப்பிட்டேன். அதுவுமே எனக்கு பெருசாக பிடிக்கல, ஒரு மாதிரியாக இருக்குது இப்போ வரைக்குமே. ஸோ லைட்டாக ஏதாச்சும் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். இப்போ கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஜாக்கெட் போடாமல் வந்திருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் குளிரும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த கிளைமேட்டுக்கு. இப்போ இருக்க கிளைமேட், மார்னிங் கிளைமேட்டுக்கு. நம்ம லெஃப்டில் போய்க்கலாம்.
நம்ம கோ ரைடரை வேற அப்பப்போ பார்த்துக்கணுங்க, கொஞ்சம் கோளாறான ஆளு, நல்ல பர்சன் தான். ஓஹோ, போலீஸ் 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 போலீஸ். எங்கப்பா ஆளை காணோம்? அட இவன் ஒருத்தன் எங்க போனான்னு தெரியல. அடே ஜாவா தம்பி, சீக்கிரம் வாப்பா. இப்படி ஸ்லோவாக போனால் எப்போ நம்ம போய் ரீச் ஆகுறது? 8 ஹார்ஸ்ன்றது 10 ஹார்ஸ் ஆக்கிடுவான் போல. ஆ ஒன் டாப்ல ஒன் டாப்ல. பா அந்த ஆப்போசிட்ல பாருங்க மலை எப்படி தெரியுதுன்னு. வாவ், இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு. என் போல ஆள் யாரும் இதில் இல்லை, பயம் என்பதே எனக்கில்லையே. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், எப்போ பார்த்தாலும் இதே ரூட்டில் வரியே, உனக்கு போர் அடிக்காதா அப்படின்னு. ச்சே, போரா எனக்கா? நெவர். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ட்ராவல் பண்ணுறதுனாவே ரொம்ப பிடிக்குங்க. சும்மாவே வந்து என்னை எந்த ரூட்டில் போக சொன்னாலும் நான் பாட்டுக்கு இப்படி, நான் என் பைக்கு போதும், நாங்கள் பாட்டுக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஸோ அதனால எனக்கு போர்லாம் வந்து சுத்தமாக அடிக்காது. நான் நல்லா பார்த்த பிளேஸாக இருந்தாலும் பரவாயில்லன்னு புதுசாக பார்க்குற மாதிரி எக்ஸைட் ஆகி பார்த்துட்டே போவேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இங்கே நிறுத்துவான்னு நினச்சேன், நிறுத்தலை. And he wants to take a break. ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டுருவோம். இதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலையே. எனக்கு க்ளவுஸ் தான் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா இங்கே அந்த இது ஏதோ எனக்கு குத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. ஏய் பாகல், அந்த பாகலெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. நிறுத்துவான்னு பார்த்தா நிறுத்தாமலே போயிட்டான். அடே எப்பா நிறுத்துப்பா. டேய் டிராவல் லான்ச்ல நிறுத்திருக்கலாம்ல, டிராவல் லான்ச்ல நிறுத்திருக்கலாம்ல.
ஆ? இன்னும் கொஞ்சம் தூரம் போகலான்னு தோணுச்சு.
அப்படியா? ஓகே. ஏன்னா க்ளவுஸை கழட்டிடுறேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த இடத்துல.
ஆ?
க்ளவுஸை கழட்டிடுறேன், அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு இங்கே.
ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு வந்தோம். ஒரு ரோஸ்ட்டு, ஒரு மசால் வடை, கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார். ஸோ இதுதான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம ரைடை கண்டினியூ பண்ணுவோம். காரது நல்லா காரம். இங்கெல்லாம் வந்து வாட்டர் வந்து பிங்க் கலரில் இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். ஹாய், நாங்கள் வந்து இப்போ ரூமுக்கு வந்து செட்டில் ஆகிட்டோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இது மன்ரோவா முன்ரோவா? முன்ரோவா? முன்ரோ ஐலாண்டா? மன்ரோ இல்லையா? ஓகே, இப்போ நாங்கள் முன்ரோ ஐலாண்டில் இருக்கோம். எனக்கு சைடில் இருக்க வியூ உங்களுக்கு நான் காமிக்கவா?
அவங்க வந்து போட்டிங் போயிட்டுருக்காங்க. நம்மளும் போட்டிங் போவோம். பட் இப்போ போவோமா இல்லை மார்னிங் போவோமா இல்லை சண்டே போவோமா அப்படின்னு எனக்கு தெரியல. அது என்ன அப்படின்னு பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா சும்மா லோக்கல் மார்க்கெட் விசிட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ இப்போவுமே வந்து நிறைய பேர் போட்டிங் போயிட்டுருக்காங்க. செமையாக இருக்குல்ல பார்க்க. உங்களுக்கு இங்கேருந்து தெரியுமான்னு தெரில. நம்ம போகிறப்போ நான் உங்களுக்கு வந்து நல்லா காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் அவங்க வந்துட்டு, அது பேர் என்னன்னு எனக்கு தெரில. ஸோ அதை வச்சுட்டு அவங்க வருவாங்க அப்படியே. இப்போ எவ்வளோ கஷ்டம் இல்லை, இந்த இப்படி வருவாங்க பாருங்களேன். அப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் நான். ரெண்டு போட் வருது. செமையாக இருக்கு ஆனால் இந்த பிளேஸ் பாருங்க. இதுதான் வந்து ஸ்டே பண்ணியிருக்க ரூம். அந்த ரூமுக்கு ஆப்போசிட்டில் பேக் வாட்டர்ஸ், அதாவது நம்மளுக்கு ஃப்ரண்ட் வியூ. எங்கே அவரை காணோம். ஓகே, இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு கோயில் இருக்கு, கிருஷ்ணர் கோயில்னு நினைக்கிறேன். அது எனக்கு கோயில் அது தெரியல என்ன சாமின்னு. இப்போ நாங்கள் ஸ்லிப்பர் வாங்கலாம் அப்படின்னு வந்தோம். ஆனால் இதே எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. பட் கரெக்டாக இருக்கே.
ம். வேண்டாம், இதில் இருக்கு. இதே எடுத்துக்கோ.
அது
இதை
இதை எடுத்துக்கிறேன். Thank you.